Chennai க்கு புதுசாக AC Local Train வந்திருக்குங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. ஆனால் ஒரு வாரமாகவே மக்கள் ஆதரவு இல்லாமல் எம்டியாக காற்று வாங்கிட்டு போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் ஆல்ரெடி மும்பையில் செம சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரெயினுங்க. மும்பையில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் Chennai யில் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் தெரியல, நம்ம Chennai மக்கள்கிட்ட இருந்து போதிய ஆதரவு இல்லாமல் இந்த ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. எங்க இருக்கோம்னா Chennai சென்ட்ரல் இருக்கோங்க. இங்கிருந்து ரோட் கிராஸ் பண்ணி Chennai பார்க் போய் அங்கிருந்து Chennai Beach போய் Chennai Beach ல இருந்து Chengalpattu வரைக்கும் ஏசி லோக்கல் ட்ரெயின்ல தாங்க ஜேர்னி பண்ண போறோம். இல்ல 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 Chennai Beach ல இருந்து Pondicherry வரைக்கும் போக போறோம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டைம் இப்போ அஞ்சரை ஆகுதுங்க. அந்த AC Local Train ஏழு மணிக்கு Chennai Beach ல இருந்து கிளம்பும். என் கூட ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். ஃபோர்ஸ் அசம்பிள். சென்ட்ரல்ல இருந்து பார்க் ஸ்டேஷன் எப்படி போகணும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்வே கிடைக்குங்க. எஸ் ஃபோர்னு போட்டிருக்காங்க பாருங்க. சப்வே நம்பர் ஃபோர்ல இறங்கி போனீங்கன்னா உங்களுக்கு பார்க் ஸ்டேஷன் போயிடலாம். நம்ம வண்டியோட ஒரு சில பேசிக் டீடைல்ஸ் மட்டும் பாத்துடலாங்க. Train number four nine double zero three Chennai Beach ல இருந்து காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி எட்டு முப்பத்தஞ்சு மாதிரி Chengalpattu ரீச் ஆகும். அறுபது கிலோமீட்டர் ஒரு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல கவர் பண்ற நம்ம வண்டியோட ஆவரேஜ் ஸ்பீடு முப்பத்தெட்டு கிலோமீட்டருங்க. லிமிடெட் ஸ்டாப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. Chennai Beach ல இருந்து Chengalpattu வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டாப்லயும் நிக்காது. எந்தெந்த ஸ்டாப்ல நிக்கும் அப்படிங்கிறது போக போக பார்க்கலாங்க. இந்த AC Local Train ஒரு நாளைக்கு நாலு சர்வீஸ் இருக்குங்க. பீச்ல இருந்து ரெண்டு சர்வீஸும் Chengalpattu ல இருந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. சூப்பரான சன்ரைஸ் ஆயிட்டு இருக்குங்க. அப்படியே கீழேயே வந்துட்டு ஒரு எம்டி வந்தே பாரத் ரேக் நிறுத்தி வச்சிருக்காங்க. Chennai Beach ஸ்டேஷன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. எத்தனை மரம் வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு அதிக மக்கள் நடமாடுற ஸ்டேஷன்ல இவ்வளவு மரங்களா, ஆச்சரியமா இருக்கு. இப்ப நம்ம வந்தோமே இந்த நான் ஏசி லோக்கல் ட்ரெயின்ல நீங்க பீச்ல இருந்து Chengalpattu போகும்போது மொத்தம் இருபத்தி ஆறு ஸ்டாப்ல நிக்குங்க. ஆனா நம்ம இப்ப போக போற ஏசி ட்ரெயின் மொத்தம் பதிமூணு ஸ்டாப்ல தான் நிக்கும். சோ ஸ்டாப் கம்மி. டிக்கெட் வாங்கிட்டாங்க. மொத்தம் நூத்தி அஞ்சு ரூபா ஆயிருக்கு. நம்ம போற இந்த A C local train fast passenger கேட்டகரியில வருங்க. அதனால நீங்க டிக்கெட் எடுக்கும்போது ஏசி ட்ரெயினுக்கு டிக்கெட் வேணும்னு கேட்டு வாங்குங்க. நான் கவுண்டர்ல ஏசி ட்ரெயினுக்கு டிக்கெட் வேணும்னு கேட்டேன். ஏழு மணிக்கு அப்படின்னாங்க. எந்த பிளாட்ஃபார்ம்னு கேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் இது எந்த பிளாட்ஃபார்ம், நாலாவது பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க. இந்த வீடியோ Chennai Beach ல இருந்து Chengalpattu வரைக்கும் போற நான் ஏசி ட்ரெயினும் ஏசி ட்ரெயினோட ஒரு கம்பேரிசன் வீடியோவாக இருக்கும். ஆறு நாற்பது ஆகுதுங்க. இன்னும் நம்ம வண்டியோட பிளாட்ஃபார்ம் தெரியல. இங்க ஒரு ஆர்பிஎஃப் ஒருத்தர் உட்காந்துருந்தாருங்க. அவர்கிட்ட கேட்டப்போ நேத்து நம்ம வண்டி மூணாவது பிளாட்ஃபார்ம்ல வந்துச்சான். இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்பலாம், மூணாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நாலாவது பிளாட்ஃபார்ம்ல நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Chengalpattu வரை செல்லும் ஏசி மின்தள மூன்றாவது நடைமுறைக்கு வந்து செல்லும். பயணிகள் கவனத்திற்கு.
டைம் கரெக்டா ஆறு ஐம்பதுங்க. ரொம்ப லேட்டா தான் பிளாட்ஃபார்ம்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. லேட்டா நான் எதை மீன் பண்றேன்னா, இப்ப நம்ம Chennai சென்ட்ரல்ல இருந்து ஒரு வண்டி ஏழு மணிக்கு கிளம்புதுன்னா ஆறரை ஆறே கால் மாதிரி கொண்டு வந்துருவாங்க. பட் ஏழு மணிக்கு பீச்ல இருந்து கிளம்புற ஒரு வண்டியை ஆறு ஐம்பதுக்கு தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்த டி நகர்ல சரவணா ஸ்டோர்ஸ் சொல்லியே Chennai சில்க்ஸ் சொல்லியே போகும்போதெல்லாம் குளு குளு குளுன்னு எப்படி காத்தடிக்குமோ அதே மாதிரி இந்த ஏசி லோக்கல் ட்ரெயினுக்கு வெளியே காத்தடிக்குதுங்க. குளு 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 நல்லா இருக்கு. எக்மோர்ல இருந்து மும்பை சிஎஸ்எம்டி போற மெயில் பாஸ் ஆகுது. நடுவுல இருக்க ஒரு கோச்ல ஏறி இருக்கவங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் இருக்கிற கோச்சும் பின்னாடி கடைசியில இருக்கிற கோச்சும் லேடிஸ் கோச்சுங்க. அதை தவிர நடுவுல இருக்கிற எல்லா கோச்சுமே ஜென்ரல் கோச். யார் வேணாலும் இதுல டிராவல் பண்ணிக்கலாம். அம்யூனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் மேல பாருங்க, நல்ல கைப்பிடி கொடுத்துருக்காங்க. ஃபேன் வேற வச்சிருக்காங்க. ஆனா ஃபேன் இன்னும் போடல. ஆனாலும் குளு குளு குளுனே தான் இருக்கு. ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்குங்க. டாய்லெட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஏசி லோக்கல்ல டாய்லெட் கிடையாது. அப்புறம் லக்கேஜ் வைக்கிறதுக்கான ரேக் கூடி இருக்கு. டிஸ்பிளே போர்டு இருக்குங்க. எல்இடி டிஸ்பிளே போர்டு இருக்கு. நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க. நம்ம ஒரு வெயில்ல இருந்து திடீர்னு ஏசிக்குள்ள வரும்போது நம்ம மூடே அப்படியே டோட்டலா மாறிடும். அதே மாதிரி இந்த ட்ரெயினுக்குள்ள வந்தோடனே மூடு டோட்டலா வேற மாதிரி நல்ல ஒரு குஷியான மூடுக்கு போயிருச்சுங்க. இனிமேல் ஸ்டேஷன்ல இறங்கி பேசுறத மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ண போறேங்க. ஏன்னா நம்ம ஷீரடி போகும்போது நடந்த சம்பவம் அப்படிங்க. அதனால ஸ்டேஷன்ல ஏன் இறங்கி பேசல அப்படின்னு எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ். ரொம்ப மேல இருக்குங்க, கால் வைக்கிறது கொஞ்சம் வயசானவங்க வந்தா சிரமம் தான். இந்த விண்டோஸ் செவன் லாகின் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வரும் இல்ல, ஸ்டார்ட் அப் சவுண்டு. இப்ப அது மாதிரி ஒரு சவுண்ட் வந்ததுங்க. டிஸ்பிளே போர்டுல இந்தியன் ரயில்வேஸ் இருக்கு. மேபி போக போக அடுத்த ஸ்டேஷன் என்னன்னு வரலாம். நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்க உட்காந்து ஜம்முன்னு வெளியே அழகா வேடிக்கை பார்த்துட்டே போலாம். ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபேர் டீடைல்ஸ் மட்டும் பாத்துடலாங்க. நம்ம வண்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்ங்கிற பாகுபாடுலாம் கிடையாது. வண்டி ஃபுல்லாமே ஒரே கிளாஸ் தான். சாதாரணமா இந்த நான் ஏசி ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இருக்கும்.
இந்த வண்டி Chennai கடற்கரை இருந்து Chengalpattu சந்திப்பு வரை செல்லும் பன்னிரண்டு பெட்டிகளை கொண்ட விரைவு வண்டி.
அனௌன்ஸ்மெண்ட். பன்னெண்டு பெட்டி இருக்கா நம்ம வண்டியில. விரைவு வண்டி, ஃபாஸ்ட் பேசஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நான் ஏசி ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போகணும்னா மினிமம் டிக்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. இந்த ட்ரெயின்ல மினிமம் ஃபேர் முப்பத்தஞ்சு ரூபாய். அதே மாதிரி நான் ஏசி ட்ரெயின்ல பீச்ல இருந்து Chengalpattu வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. இந்த வண்டியில நூத்தி அஞ்சு ரூபாய். சோ பத்து ரூபா அதிகமா வர்ற மாதிரி தான் ஃபேர் செட் பண்ணிருக்காங்க. அதே நான் ஏசி ட்ரெயின்ல செகண்ட் கிளாஸ்ல Chennai Beach ல இருந்து Chengalpattu வரைக்கும் போறதுக்கு பதினஞ்சு ரூபா தான். சோ ஏசி ட்ரெயினுக்கும் நான் ஏசி ட்ரெயினுக்கும் ஃபேர் டிஃபரன்ஸ் எவ்வளவு அதிகமா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபா அதிகமா இருக்கு. சரி, நம்ம வண்டியில இவ்வளவு ஃபேர் வாங்குறாங்க, நான் ஏசி ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது நம்ம வண்டி ஃபாஸ்டா போகுமா இல்லையா அப்படிங்கறது போக போக பாக்கலாங்க. ஃபேன் ஆஃப் ஆயிருக்கா? சுவிட்ச் போட்டா ஓடுமா? சுவிட்ச் போட்டா ஃபேன் ஓடலைங்க. ஒருவேளை ட்ரெயின் மூவ் ஆகும்போது தான் ஓடும் போல. ஏழு ஒண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் டிலேல தான் நம்ம வண்டி எடுக்கிறாங்க.
ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. அப்படியே நம்ம வண்டியோட புல் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துருவோம், எவ்வளவு வேகமா கொண்டு வராங்க அப்படின்னு. Chennai Beach க்கு ஒரு பெரிய பாய் பாய் சொல்லிக்கலாம். அதுல ஓடுதுங்க. அடுத்து எந்த ரயில்வே ஸ்டேஷன், நம்ம சேரும் இடம் என்ன அப்படின்னு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணுலயும் ஓடுது.
Beach से Chengalpattu ஜங்ஷன்.
நம்ம வண்டி பீச் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பவே இல்லை. ஆனா அதுக்குள்ள டிக்கெட் செக்கிங் ஸ்டாஃப் வந்து டிக்கெட்டை செக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
Chengalpattu.
இந்த பீச்ல இருந்து ஃபோர்ட் போற வரைக்கும் வண்டி ஸ்லோவா தான் போகும்னு நினைக்கிறேன். இன்னும் ஸ்பீடு பிக்கப் ஆகலைங்க.
This
door எந்த சைடு திறக்கும் அப்படிங்கறதே சொல்றாங்க. இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் வருது.
दाईं ओर खुलते हैं।
ஏழு அஞ்சுக்கு Chennai ஃபோர்ட் ரீச் ஆயிட்டோங்க. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பும் கூட. Welcome to Chennai fort. C B F நினைக்கிறேன், சாரி எம்எஸ்எஃப் நினைக்கிறேன் ஸ்டேஷன் கோடு. வேளச்சேரி போற ட்ரெயினுக்கான Chennai பார்க் டவுன் ஸ்டேஷன் அது.
Wrong side.
ஏழு ஒன்பதுக்கு Chennai பார்க்குங்க. ஸ்டேஷன் கோட் எம்பிகேன்னு நினைக்கிறேன். என் மெமரியில என்ன ஸ்டேஷன் கோட் இருக்கோ அது மட்டும் தான் சொல்ல போறேங்க. மத்ததெல்லாம் அவாய்ட் பண்ண போறேன். இங்க நிறைய கூட்டம் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம வண்டிக்கா அப்படின்னு தெரியல. நான் ஏசி ட்ரெயினுக்கா இருக்கலாம். பெருசா கிரௌட் எதுவும் ஏறலைங்க. வியூ உட்காந்து பாக்குறதுக்கே சூப்பரா வேற லெவல்ல இருக்குங்க. மாசா இருக்கு. ஏழு பன்னெண்டுக்கு எக்மோர். இனி அடுத்து நம்ம வண்டி மாம்பழம்ல தாங்க நிற்கும். சேத்பட்டு, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம்ல எல்லாம் நிக்காது. கன்னியாகுமரியில இருந்து எக்மோர் வந்த வண்டியை ஷண்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. சேத்துப்பட்டு ஹை ஸ்பீட் ஸ்கிப்பிங்க. பாய் பாய். நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனை எத்தனை கிலோமீட்டர் ஸ்கிப் பண்றோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் இருங்க. நாற்பத்தாறு கிலோமீட்டர், நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்னு, நுங்கம்பாக்கம் ஐம்பத்தி ஒண்ணுங்க, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு. இதே ஸ்பீட்ல தான் ஸ்கிப் அடிக்கிறோம். இந்த பக்கம் என்ன ட்ரெயின் அது? ராமேஸ்வரத்துல இருந்து தாம்பரம் போற வண்டியா? சரி, ராமேஸ்வரத்துல இருந்து எக்மோர் போற போட் மெயில் நினைக்கிறேன். பேர்ல் சிட்டிங்க.
Wrong side.
ஏழு இருபத்தி ரெண்டுக்கு மாம்பழம் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து சைதாப்பேட்டை நிக்காதுங்க, ஸ்ட்ரைட்டா கிண்டி தான். சைதாப்பேட்டை அதே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் ஸ்கிப் பண்றோங்க. பாய் பாய் செய்யறது பேர். கூட்டம்னு பார்த்தா பீச்ல ஏறும்போது முன்னாடி யாருமே இல்லை. இப்போ ஒரு மூணு பேர் இருக்காங்க. பின்னாடி ஒருத்தர் இருந்தாரு, இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் கூட்டம் கிண்டிக்கு முன்னாடி. டைம் ஏழு இருபத்தி ஏழு ஆகுதுங்க.
यह गिंडी स्टेशन है।
கிண்டி ரீச் பண்ணியிருக்கோம். ஸ்டேஷன் கோட் ஜிடிஒய் இருக்கும்.
அடுத்து பரங்கிமலை சென்ட் தாமஸ் மவுண்ட்ல ஸ்டாப் இருக்குங்க. பரங்கிமலை வரப்போதுங்க. பரங்கிமலை மட்டும் லெஃப்ட் சைட்ல நிறுத்த போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஸ்டாப். லோக்கல் ட்ரெயினுக்கெல்லாம் ரைட் சைடு ஓப்பன் ஆகுங்க. இப்ப வந்து லெஃப்ட் சைட்ல நிறுத்த போறாங்க. ஏழரைக்கு பரங்கிமலைங்க. ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஏதோ ஷண்ட் பண்ணி நிறுத்திருக்காங்க. பழவந்தாங்கல் ஸ்கிப் பண்ணிக்கிறவங்க. நம்ம வண்டி பழவந்தாங்கல் மீனம்பாக்கத்துல எல்லாம் நிக்காதுங்க. சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு அடுத்து திருச்சூலம்ல தான் நிக்கும். மீனம்பாக்கம் நல்லா ஹை ஸ்பீட்ல தான் போறோங்க. ஸ்டேஷன் ஸ்கிப்பிங் எல்லாம் தரமா பண்றாங்க. ஏழு முப்பத்தி ஆறுக்கு திரிசூலம் ரீச் பண்ணியிருக்கோம். திரிசூலம் அடுத்து ஸ்ட்ரைட்டா தாம்பரம் போய் தான் நிற்கும்.
திரிசூலம்.
முதல் முறையா அறுபது டச் பண்ணிருக்குங்க நம்ம வண்டி. இது வரைக்கும் ஐம்பத்தஞ்சை தாண்டல. பல்லாவரமா ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஸ்கிப் பண்ணிக்க போறோம். நல்லா இருக்குங்க. ஐம்பத்தி ஒன்பது அறுபது மூடி வச்சுக்கலாம். அந்த பக்கம் வந்துருச்சுங்க பிளாட்ஃபார்ம்ஸ். குரோம்பேட் ஐம்பத்தி அஞ்சு. சூப்பர். கிரேசி குரோம்பேட் கிராசிங் அப்படின்னு சப்டைட்டில் போட்டுருவோம். சானட்டோரியம் கிராஸ் பண்றோங்க. தாம்பரம்குள்ள போகும்போது வெளியே ஒரு லோக்கல் ட்ரெயின் வருதுங்க. பீச் போகுது.
This is
Tambaram ஏழே முக்கால். திருக்குறள் எக்ஸ்பிரஸ் அங்க நிக்கிறாங்க. இவன் கன்னியாகுமரியில இருந்து நிசாமுதீன் போறானா இல்ல நிசாமுதீன்ல இருந்து கன்னியாகுமரி போறானான்னு நான் கீழே போடுறேன்.
கதவுகள்.
தாம்பரம்ல நம்ம வண்டியை ஏழாவது பிளாட்ஃபார்ம்ல நிறுத்திருக்காங்க. இந்த ஏழாவது பிளாட்ஃபார்ம் வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்க்கான பிளாட்ஃபார்ம். தாம்பரம்ல இருந்து Chengalpattu போகும்போது நம்ம வண்டி நாலே நாலு ஸ்டேஷன்ல மட்டும் தாங்க நிக்காது. வண்டலூர், ஊரப்பாக்கம், காட்டாங்குளத்தூர், மறைமலை நகர் இங்க மட்டும் தான் நிக்காது. அப்புறம் எல்லா ஸ்டேஷன்லயும் நிக்கும். தாம்பரமுக்கும் Chengalpattu க்கும் நடுவுல நம்ம வண்டிக்கு அஞ்சு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு பெருங்களத்தூர் ரீச் பண்ணிருக்கோங்க.
यह पेरुंगलत्तूर स्टेशन है। दरवाजे दाईं ओर।
खुलते हैं।
பெருங்களத்தூர்ல இருந்து கிளம்பிட்டோங்க. இந்த இடத்துல நம்ம வண்டியோட ஃபேர் அதிகமா அப்படிங்கறத பாத்திரலாம். இந்த வண்டியோட ஃபேர் அதிகமா இருக்கிற மாதிரி தோணுங்க. பட் ரயில்வேஸ் வந்துட்டு இந்த டிஸ்டன்ஸுக்கு இந்த ஃபேர் தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு சார்ட் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த சார்ட் படி தான் ரேட் வாங்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு மும்பை ஏசி லோக்கல் ட்ரெயின்ல
சேருமிடம் Chengalpattu சந்திப்பு.
இந்த மும்பை ஏசி லோக்கல் ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா, சர்ச் கேட்ல இருந்து விரார் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் வரும். இப்ப Chennai Beach ல இருந்து Chengalpattu வரைக்கும் அறுபது கிலோமீட்டர் தாங்க. இந்த மும்பையில AC local train இந்த Mumbai A C local train introduce பண்ணப்போ சர்ச் கேட்ல இருந்து விரார் வரைக்கும் இருநூத்தி இருபது ரூபா வாங்கியிருக்காங்க.
Chennai Beach.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் பிப்டி பர்சன்ட் வந்து ஃபேரை கம்மி பண்ணி நூத்தி பத்து ரூபா வாங்குறாங்க. சோ கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு மும்பை ஏசி லோக்கல் ட்ரெயின்ல நூத்தி பத்து ரூபா வாங்குறாங்க. அதே ஃபேர் நூத்தி அஞ்சு ரூபா தான் நமக்கு இப்ப வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல நான் Chennai வந்தப்போ இந்த லோக்கல் ட்ரெயின்ல மினிமம் ஃபேர் அஞ்சு ரூபாங்க. இது வரைக்கும் அந்த அஞ்சு ரூபாங்கிற அந்த மினிமம் ஃபேர் அப்படியே தான் இருக்கு. லோக்கல் ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரயில்வேஸ் அடிக்கடி பிரைஸ் ஏத்த மாட்டாங்க. சோ அதனால இந்த வண்டியோட ஃபேரை குறைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறைக்க மாட்டாங்க. ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டான ஃபேர்ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஊரை பார்க்காம ஸ்லோவா போறோங்க. எட்டு ஒண்ணு கூடுவாஞ்சேரி ரீச் பண்ணிருக்கோங்க.
दरवाजे बाईं ओर खुल।
அந்த பக்கம் மீட்டர் காசு லைப்ரரியோட தாம்பரம் போற ஒரு லோக்கல் ட்ரெயின்.
Guduvancheri.
கூடுவாஞ்சேரில இருந்து தாம்பரம் போகுமோ, ரொம்ப நேரமா நிக்குது. இந்த பக்கம் வந்துட்டு ஜோகோவோட பக்கெட் பில்டிங் வீடியோ எடுக்கலைன்னா எப்படி, அது ஒரு பெரிய குத்தமாயிருமே. ஏன்னா நான் ஜோகோல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு காலத்துல.
दरवाजे दाईं ओर खुलते हैं।
இந்த எஸ்ஆர்எம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்க இறங்கிருவாங்க போல. மேக்ஸிமம் அவங்க தான் ஃபுல்லப் பண்ணி வச்சிருந்தாங்க ட்ரெயினை.
दरवाजे दाईं ओर खुलते हैं।
காட்டாங்குளத்தூர் கேடிஆர் ஸ்கிப் பண்றோங்க. அடுத்து என்ன, மறைமலை நகர் தாண்டுறோம். இதுக்கடுத்து சிங்கப்பெருமாள் கோயில், பரனூர் ரெண்டு ஸ்டேஷன்லயுமே நம்ம நிக்கோங்க. அதுக்கடுத்து Chengalpattu தான். பாருங்க, ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர்ல தான் கிராஸ் பண்ணியிருக்கோம் மறைமலை நகர். எட்டு பதிமூணுக்கு சிங்கப்பெருமாள் கோயில் ரீச் பண்ணியிருக்கோம்.
Singaperumal கோயில்.
பிளாட்ஃபார்ம்ஸ் இங்க கொஞ்சம் அகலமா இருக்கு, நல்லா இருக்கு பார்த்துருக்கு.
கதவுகள் இடதுபுறம் திறக்கும்.
சூப்பரா இருக்கு பாருங்க வியூ இப்படி பாக்குறதுக்கு. எட்டு பதினெட்டுக்கு பரனூர் ரீச் பண்ணிருக்கோம்.
दरवाजे बाईं ओर खुलते हैं।
நல்ல ஒரு சீனிக்கான ரயில்வே ஸ்டேஷனுங்க. மரங்களோட அந்த ஸ்டேஷன் பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. ரெண்டு சைடு கதவு திறந்துருக்குங்க. ஏன்னா ரெண்டு சைடு பிளாட்ஃபார்ம் இருக்கு பரனூர்ல. ஒன் ஏ இது ஒன்னு. பரனூர்ல இருந்து கிளம்பிட்டோங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம வண்டி சண்டேஸ்ல மட்டும் ஆப்ரேட் ஆகாது. சண்டேஸ் தவிர வாரத்துல ஆறு நாள், திங்கள் முதல் சனிக்கிழமை வரை எல்லா நாளும் ஓடும்.
Chengal से Chengalpattu जंक्शन को जाने वाली
மாசான வியூ. மாசான அடுத்த வியூ Chengalpattu லேக், கொளவாய் லேக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு உள்ள உட்காந்து பாக்குறதுக்கு. மலைகளோட பேக் டிராப்ல அந்த ஏரி. அல்ட்ரா டீலக்ஸ் Chennai யில இருந்து தஞ்சாவூர் போற டிஎன்எஸ்டிசி பஸ்.
இல்ல இல்ல, நான் அம்மா வீட்டுக்கு டூ வீக்ஸா போகல. இல்லன்னா கண்டிப்பா வந்திருப்பேன். நான் நெக்ஸ்ட் வீக் வரேன். நானும் அவங்க கிட்டே தான் இருக்கேன். போகல. அவங்க வீட்டுக்கு எல்லாம் வீட்டுல நான் வந்து.
இந்த கொளவா லேக் கிட்ட சிக்னலுக்காக போட்டாங்க. டைம் இப்பவே எட்டு இருபத்தஞ்சு ஆகுது. ஒரு ட்ரெயின் கிராசிங் வேறு இருக்குங்க. வேப் ஃபோரோட வருது. அநேகமாக இது Pondicherry யிலேருந்து Chennai எக்மோர் போகிற வண்டியாக இருக்கும். கரெக்ட், அதே வண்டி தாங்க இது. ஆரோவில் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியும் செம கூட்டங்க, தொங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் வேலைக்கு போகிறவங்கன்னு நினைக்கிறேன் Chennai க்கு. கரெக்டா எட்டு முப்பத்தி ஒண்ணுங்க. ஒரு நாலு நிமிஷம் முன்னாடி நம்ம Chengalpattu ரீச் பண்ணியிருக்கோம். இது பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே.
कृपया सभी यात्रियों से
Welcome to Chengalpattu junction, station code C G L. பரவாயில்லைங்க, மெயின் என்ட்ரன்ஸ் பிளாட்ஃபார்ம்லயே நிறுத்தியிருக்காங்க.
Chengalpattu junction. This is the last station of this route.
அப்படியே ஜம்முன்னு இறங்கி வெளியே போயிடலாம். நம்மளோட AC Local Train ஃபாஸ்டா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நான் ஏசி லோக்கல் ட்ரெயினும் ஏசி லோக்கல் ட்ரெயினையும் ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்த்துடலாம். ஏழே முக்காலுக்கு பீச்ல இருந்து Chengalpattu வர ஒரு நான் ஏசி ட்ரெயின் இருக்குங்க. அது ஏழே முக்காலுக்கு கிளம்புச்சுன்னா எட்டு முப்பத்தஞ்சு மாதிரி Chengalpattu ரீச் ஆகும். நம்ம ட்ரெயின் ஏழு மணிக்கு கிளம்பி எட்டு முப்பத்தஞ்சுக்கு வருது. ஸோ ஏசிக்கும் நான் ஏசி ட்ரெயினுக்கும் டிராவல் டைம்ல வித்தியாசம் வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான்.
இந்த பதினஞ்சு நிமிஷம் ஒரு சிலருக்கு பெருசா படலாம், ஒரு சிலருக்கு பெருசா படாம இருக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்தை சேவ் பண்றதுக்காக இந்த வண்டியில வர்றதா இல்லையா அப்படிங்கிறது உங்களோட விஷயம் தான். என்ன கேட்டீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் சேவ் பண்றது அப்படிங்கிறது எனக்கு பெருசா தான் படுது. பட் அதுக்கு வந்துட்டு இந்த ஃபேர் கொஞ்சம் அதிகமா இருக்கு. உடனே நீங்க எல்லாம் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க, Chennai யில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நாற்பது மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு போனவனே அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. அது வந்து என்னுடைய ஓன் விருப்பத்துல ஒரு டிஃபரெண்டான கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு போனதுதான். மத்தபடி வந்து ஃபாஸ்டா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் தான் எப்பவுமே நம்ம நினைப்போம் இல்லைங்களா? சோ நீங்க ஃபாஸ்டா பீச்ல இருந்தோ கிண்டியில இருந்தோ மாம்பழத்துல இருந்தோ தாம்பரம் Chengalpattu வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியில நீங்க பீச்ல இருந்து தாம்பரம் வர மாதிரி இருந்தாலும் உங்களால பத்து நிமிஷம் சேவ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வண்டி முக்கால் மணி நேரத்துல தாம்பரம் ரீச் ஆயிரும். இதே நான் ஏசி ட்ரெயின்ல வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிப்டி ஃபைவ் மினிட்ஸ்ல இருந்து ஒன் ஹவர் ஆகும். அடுத்து இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி எப்படி Pondicherry போறது அப்படின்னு பாத்துடலாங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல Pondicherry போறதுக்கு போய் ஒரு டிக்கெட் எடுத்துட்டு வந்துடலாம். இந்த ட்ரெயினை நீங்க ஒரு கனெக்டிங் ட்ரெயினா யூஸ் பண்ணி Pondicherry போகலாம். அது எப்படிங்கறத நான் சொல்றேன். Chengalpattu ஸ்டேஷன் அம்ரித் பாரத் ஸ்கீமுக்கு கீழே ரீடெவலப் ஆகுது போல. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தீங்கன்னா ஆப்போசிட்ல டிக்கெட் கவுண்டர் இருக்கும். Pondicherry போறதுக்கு டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இங்கிருந்து Pondicherry போறதுக்கு அறுபத்தஞ்சு ரூபா எக்ஸ்பிரஸ் டிக்கெட். ஸோ இந்த AC local train யூஸ் பண்ணி பீச்ல இருந்து Pondicherry வரைக்கும் போறதுக்கு நூத்தி எழுபது ரூபா ஆகுதுங்க. என்னதான் நம்ம இப்ப எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வாங்கியிருந்தாலும் அடுத்து நம்ம ஒரு மெமு ட்ரெயின்ல தான் ஏற போறோம். இந்த மெமு ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வருது. டைம் இப்ப எட்டே முக்கால் ஆகுதுங்க. Pondicherry போற மெமு ட்ரெயின் ஒன்பதரைக்கு தான். அதுக்கு முன்னாடி போய் ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு வந்துடலாம். அப்படியே ஸ்டேஷனை விட்டு வெளியே வரலாம். Chengalpattu ஜங்ஷனுக்குள்ளேயே விநாயகா டீ ஸ்டால்னு ஒரு கடைங்க. அங்க ஒரு சூப்பரான டீ ஒன்று குடிச்சாச்சு. எதுவும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலைங்க. Pondicherry போய் லஞ்ச்ல பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். வழக்கமா நான் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ண மாட்டேன். பட் இன்னைக்கு ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம Chennai லோக்கல் ட்ரெயினோட ஹைலைட்டே இந்த லோக்கல் வெண்டர்ஸ் ஏறி எக்கச்சக்கமான ஃபுட் ஐட்டம் எல்லாம் வித்துட்டு வருவாங்க. பட் ஏசி லோக்கல் ட்ரெயின்ல ஒரு லோக்கல் வெண்டர் கூட பார்க்கல. ஸ்டேஷன்ல இந்த ஸ்டேஷன்ல ஏறி அடுத்த ஸ்டேஷன்ல யாரா இறங்குவாங்க அப்படின்னு நினைச்சேன். டிக்கெட் ரேட் அதிகமா இருக்கிறனால யாருமே ஏறி ஃபுட் ஐட்டம் சேல் பண்ணலைங்க. அதனால நீங்க ஏசி லோக்கல் ட்ரெயின்ல வர மாதிரி இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தனி பாட்டில் எல்லாம் வாங்கிட்டே இருங்க. நம்ம போய் ஒரு சூப்பரான டீயே குடிச்சிட்டு வந்துட்டோம். இன்னும் நம்மளுடைய ஏசி ட்ரெயின் கிளம்பல. ஸோ ஏசி ட்ரெயினுக்கு பாய் பாய் சொல்லிட்டு நம்ம Pondicherry ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம் வரும்னு பார்த்துட்டு அங்கே போய்க்கலாம். Chennai Beach Chengalpattu fast passenger இப்பதான் அரைவ் ஆயிருக்கு. செந்தூர் எக்ஸ்பிரஸ் நிக்குது பாருங்க.
பின்னாடி செந்தூர் எக்ஸ்பிரஸ் நிக்குது இல்லைங்களா, அது சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின், உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்பது பத்து மாதிரி Chengalpattu ல இருந்து கிளம்பி பத்து இருபத்தஞ்சுக்கு எக்மோர் போகுங்க. ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினே கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் எடுத்துக்குது அப்படின்னா இந்த செக்ஷன்ல அவ்வளவுதான் ஸ்பீட் மேக்ஸிமம் போக மாட்டிருக்கு. ஸோ நம்மளோட AC Local Train ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்குது அப்படிங்கிறது வந்துட்டு அக்செப்டபிள் டைம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா train number one six triple one திருப்பதியிலிருந்து Pondicherry வரைக்கும் போகக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல தாங்க இங்கிருந்து ஏறி Pondicherry வரைக்கும் போக போறோம். இப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க, மூணாவது பிளாட்ஃபார்ம்ல நம்ம வண்டி அரைவ் ஆக போதுங்களா. பாய் பாய் செந்தூர். செந்தூர் எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சுங்க. நம்ம இப்ப போக போற இந்த மெமு ட்ரெயின் தினமும் காலையில் நாலு மணிக்கு திருப்பதியிலிருந்து கிளம்பி ஒன்பது இருபது மாதிரி Chengalpattu வந்து மதியானம் பன்னெண்டு இருபத்தஞ்சு மாதிரி Pondicherry போகும். உடனே நீங்க கேட்கலாம், நான் ஏன் Chennai யிலிருந்து Chengalpattu வரைக்கும் ஒரு ஏசி லோக்கல் ட்ரெயின்ல வந்து இங்கிருந்து வேற ஒரு ட்ரெயின் மாதிரி Pondicherry போகணும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கான பதிலா நான் Pondicherry யில சொல்றேங்க. இதுக்கடுத்து நம்ம ட்ரெயின் வரட்டும், அரைவல் டிபார்ச்சர் மட்டும் கேப்சர் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா நான் Pondicherry யில் மீட் பண்றேன். இந்த Chengalpattu ல இருந்து Pondicherry வரைக்கும் இருக்க ஸ்ட்ரெச்சை நான் விளாக் பண்ண போறது இல்ல. ஆன் டைம் தாங்க வருது. ஒன்பது பதினெட்டுக்கு இங்க வந்தா இங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. திரும்ப ஒன்பது இருபதுக்கு கிளம்பும். மிதமான கூட்டத்துல தாங்க வருது. இங்கிருந்து திருப்பதி போறப்ப தான் செம கூட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பதியில இருந்து வரும்போது ஓரளவுக்கு ஃப்ரீயா தான் இருக்கும். நம்ம வண்டி திருப்பதி, திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம், Chengalpattu, விழுப்புரம் வழியா Pondicherry போற ட்ரெயின். இது வந்து மெமுவா இருந்தாலும் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில வரும். அஞ்சாவது பிளாட்ஃபார்ம்ல காச்சிகுடா Chengalpattu எக்ஸ்பிரஸ் நிக்குதுங்க. இப்பதான் காச்சிகுடால இருந்து Chengalpattu அரைவா இருக்கு. ஷண்ட் பண்ண போறாங்க. கிளம்பிருச்சுங்க. அப்ராக்சிமேட்டா ரெண்டு நிமிஷம் தான் நின்னுச்சு, உடனே எடுத்துட்டாங்க. Bye bye Chengalpattu. Vap seven Lallaguda. பன்னெண்டு பத்தாவதுங்க. ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே Pondicherry ரீச் பண்ணிட்டோம். Welcome to Pondicherry. Station code P D Y. அப்படியே Republic Day, seventy fifth Republic Day VAP seven லைவரிங்க. Royapuram vape seven. அது வந்து புதுச்சேரியிலேருந்து, யஷ்வந்த்பூர்ல இருந்து புதுச்சேரி வந்த எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். ஹாய் Pondicherry, இதோ வர்றேன்.
அப்படியே இந்த பக்கம் ஏதோ ஒரு ட்ரெயின் நிக்குது, புதுச்சேரி மங்களூர். இதுதாங்க அடுத்த vlog இந்த ட்ரெயின்ல தான் நம்ம பண்ண போறோம். பிளாட்ஃபார்ம் எவ்வளவு கீழே இருக்குன்னு பாருங்க. வயசானவங்களாம் வந்து ரொம்ப சிரமம். எனக்கே ரொம்ப தடுமாற்றமா தான் இருக்கு. Chennai யிலிருந்து Pondicherry வர்றதுக்கு தினமும் ரெண்டு ட்ரெயின் ரெகுலரா இருக்குங்க. அது போக நடு நடுவுல வீக்லி ட்ரெயின் கூட உண்டு. காலையில ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஒரு ஆர்டினரி மெமு ட்ரெயின் இருக்கு. சாயந்தரம் ஆறு பத்துக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குங்க. இதை விட்டா Chennai யிலிருந்து Pondicherry எப்படி வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்தோம்ல அந்த மாதிரி வரலாம். காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடி Chengalpattu ரீச் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு லோக்கல் ட்ரெயின்ல ஏறி Chengalpattu வந்துருங்க. ஒன்பது இருபதுக்கு திருப்பதியிலிருந்து Pondicherry போற இந்த மெமு வரைக்கும் ஏறி வந்துடலாம். ஏசி லோக்கல் ட்ரெயின்ல Chengalpattu வந்து தான் Pondicherry மெமு பிடிக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. உங்களுக்கு எந்த ட்ரெயின் கன்வீனியன்ட்டா இருக்கும் அந்த ட்ரெயின்ல வந்து நீங்க Chengalpattu ல இந்த மெமு ட்ரெயின் கேட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம ஏசி ட்ரெயின்ல வரும்போது ஒரே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க. வந்தே பாரத் மெட்ரோ ட்ரெயின்ல கொடுத்துருக்க மாதிரி டாக் பேக் யூனிட் கொடுத்துருந்தாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம லோக்கோ பைலட் கூட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் நான் வந்து காமிக்கவும் மறந்துட்டேன், சொல்லவும் மறந்துட்டேங்க. ஸோ that's இட்டுங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏசி லோக்கல் ட்ரெயின் ஜேர்னி நல்ல குளு குளு குளுன்னு கம்ஃபர்டபுளா ஸ்மூத்தா இருந்தது. இப்போதைக்கு வண்டியில கூட்டம் இல்ல. மக்கள் வந்து டிக்கெட் பிரைஸ் அதிகம்னு நினைக்கிறனால வண்டியில கூட்டம் இல்லையா, இல்ல சம்மர் லீவ் அப்படிங்கறனால வண்டியில கூட்டம் இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இப்ப லீவ்ல தான் இருக்கு இல்லைங்களா. சோ அதனால கூட்டம் இல்லையா, இல்ல டிக்கெட் பிரைஸ் அதிகம்னு மக்கள் நினைக்கிறனால கூட்டம் இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ Pondicherry யில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.